அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 13, அடக்கம் உடைமை, குறள் 129. தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. மீண்டும் சொல்லுகிறேன். தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அதாவது நெருப்பு சொற்கள் நெஞ்சை காயப்படுத்தும். சொற்பொருள்: தீயினால் நெருப்பு கொண்டு சுட்ட புண் சுட்ட போதும் அந்த புண் வடு கொண்டாலும் உள் ஆறும், மனம் என்னும் உள்ளம் ஆறிவிடும். ஆறாதே ஆனால் ஆறவே ஆறாது. நாவினால் சுட்ட வடு, நாவை கொண்டு உதித்த கெட்ட சொல் ஒருவனுக்கு சுட்ட வடுவாகவே இருக்கும். பொருள்: ஒருவனுக்கு நெருப்பு கொண்டு சுடப்பட்டால் அந்த புண் உடலில் வடுவை ஏற்படுத்தினாலும் உள்ளத்தில் ஏற்பட்ட காயத்தை ஆறிவிடும். ஆனால் நாவை கொண்டு கெட்ட சொல்லால் சுட்டுவிட்டால் அக்காயம் உள்ளத்தில் ஆறாமல் வடுவாகவே இருக்கும் என்பதுதான் இதன் பொருள். இதற்கு சான்றாக சான்றோர் பேசிக்கொண்ட கதைகளில் ஒன்றை பார்ப்போம். ஒரு கோவிலில் பாகனால் பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு யானை ஒன்று இருந்தது. பாகன் என்ன சொன்னாலும் அதை செய்யும் புத்தி கூர்மை உடையதாகவும் அந்த யானை இருந்து வந்தது. கோவில் வாசலில் உள்ள மண்டபத்தில் யானை கட்டப்பட்டிருக்கும். யானை பாகன் அதனை காலையில் அழைத்து கொண்டு போய் குளத்தில் குளிக்க விட்டு அழைத்து வருவார். அதன் நெற்றியில் படம் வரைந்து வர்ணம் செய்து அதனை கோயிலை சுற்றி அழைத்து வந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்கச் செய்வார். யானையும் புத்தி கூர்மையுடனும் அழகாகவும் இருந்ததால் மக்கள் அந்த யானையை போற்றி புகழ்ந்தனர். பக்தர்களும் யானையை தொட்டு கும்பிட்டுவிட்டு அதற்கு பழம், தேங்காய் போன்றவைகளை கொடுத்து ஆசி பெற்று செல்வார்கள். ஒரு நாள் ஒரு திமிர் பிடித்த வாலிபன் யானையை கேலி செய்தான். இந்த யானையை எல்லோரும் புத்தி கூர்மையுடையது என்று சொல்லுகிறார்கள். இந்த யானை ஒரு முட்டாள் விலங்கு என்பதை நான் நிரூபிக்கிறேன் என்று சொன்னான். அதேபோல் மறுநாள் உடைக்கப்பட்ட தேங்காய் அரை மூடியை அந்த யானையிடம் கொடுத்தான். யானை எப்போதும் போல வாங்கி வாயில் வைத்து சுவைத்தது. கொஞ்ச நேரத்தில் யானை வலிதாங்க முடியாமல் பிளிறியது. அந்த இளைஞனோ, ஏய் முட்டாள் யானையே, உன்னை நான் ஏமாற்றிவிட்டேன் பார்த்தாயா?
தேங்காயில் சுண்ணாம்பு வைத்து உனக்கு கொடுத்திருக்கிறேன், அதை நீ தின்று விட்டாயே, நீ ஒரு முட்டாள் என்று அதனை திட்டிவிட்டு கேலி செய்து விசனமும் படுத்தினான். யானை கண்ணீருடனும் அந்த தேங்காயை வாயில் ஒதுக்கி கொண்டது. பாகன் அந்த காயத்தை ஆற்றினான். மூன்றாம் நாளில் அதே இளைஞன் வந்து யானைக்கு பழம் கொடுப்பது போன்று பாசாங்கு செய்தான். பட்டென யானை அவன் கையை பிடித்து இழுத்தது. கத்தினான். பாகன் வருவதற்குள் யானை இளைஞனை மிதித்து விட்டது. தன் வாயில் ஒதுக்கிய அரைமூடி தேங்காயும் அவன் மீது துப்பியது. இதை பார்த்த பக்தர்கள் யாவருக்கும் விஷயம் என்னவென்று புரிந்துவிட்டது. நன்றி. மு. SAMUDRAM ஆசிரியர்.